எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தையொட்டி ஜவஹர் ஹுசைன் குடியிருப்போர் நலச்சங்கம் தேசிய கொடி எற்றம். இந்தியாவின் எழுபத்தெட்டாவது சுதந்திர தினத்தை முன்னிட்டு ஜவஹர் ஹுசைன் குடியிருப்போர் நலச்சங்கத்தின் தலைவர் ரஃபியுல்லா தலைமையில் ஆகஸ்ட் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு அன்று தேசிய கொடி ஏற்றம் விழா நடைபெற்றது. இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்ட ஐசவுஸ் பள்ளி வாசல் ரஹ்மான் இமாம் சாஹிப் தேசிய கொடியை ஏற்றி வைத்து மாணவர்களுக்கு நோட்டு, புத்தகம், பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள், இனிப்புகள் வழங்கினார். அப்போது இந்திய தேசிய கட்சியின் மாநில துணைத் தலைவர் இலியாஸ், ஜவஹர் ஹுசைன் குடியிருப்போர் நலச்சங்கத்தின் செயலாளர் மன்சூர், பொருளாளர் அமானுதீன், துணைத் தலைவர் சமியுல்லா, இணைச் செயலாளர் உதயகுமார், செயலாளர் இஸ்மாயில், சங்க செயலாளர் முகமது இஸ்லாம், அணி செயலாளர் முன்வர் அலிஷா, ஒருங்கிணைப்பாளர் உஸ்மான் அகமது, செயற்குழு தலைவர் முன்வர் பாஷா, சங்க உறுப்பினர் அகமது ஷரீப் ஆகியோர் இருந்தனர்.
எங்களது செய்தியை அனைவருக்கும் ஷேர் செய்யுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். உண்மை செய்திகள் உடனுக்குடன். வணக்கம் தலைமுறை.